பேருரை நிகழ்த்த இருக்கிற தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் எங்கள் இளம் தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து தலைமையேற்றிருக்கிற அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நாயகர்கள் சதாசிவம் அவர்களே, அருள் அவர்களே, வணக்கத்திற்குரிய சேலம் மாநகராட்சியுடைய மேயர் அவர்களே, வணக்கத்திற்குரிய சேலம் மாநகராட்சியினுடைய துணை மேயர் அவர்களே, வருகை தந்திருக்கிற அரசு அலுவலர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய துணைக்கண்டத்திலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சியை, மற்ற மாநிலங்களெல்லாம் வியந்து பாராட்டுகிற ஆட்சியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
என்னக்கா எங்கே கொண்டு வரியா? இல்லை, எல்லாம் நீ கூட்டமே முடியல, அதுக்குள்ள கிளம்பிட்டீல. நீங்கள் எல்லாம் எங்கேக்கா போறிய? நீ கூட்டம் முடியவே இல்லை.
வேண்டும். அந்த அடிப்படையிலே எங்கள் சேலம் மேற்கு தொகுதியை பொறுத்தவரையிலே சிறப்பு திட்ட அமலாக்கத்தின் சார்பிலே நம்முடைய துணை முதலமைச்சருடைய கண்காணிப்பிலே இருக்கிற துறையின் சார்பிலே நான் கேட்டோம். சேலம்
அரசு பிரதிநிதி வேற, எந்த கட்சியா இருந்தாலும் அவர் அங்கேயே சொல்லிடுவாரு, அந்தந்த எம்எல்ஏ கூப்பிட்டு சொல்லுங்கன்னு சொல்றாரு. அந்த அடிப்படையில் தான் நாங்களாம் வந்திருக்கோம். கட்சி பார்க்கறது அரசாங்கம், அரசாங்க திட்டம். ஆகவே அவங்களுடைய செயலை நான் கட்சி பாகுபாடு இல்லாமல் பாரு, எங்களுக்கெல்லாம் ஒரு தனி ஒரு அதிகாரி போட்டு இந்த நிலா அரசு விழாவுக்கு வரணும். சேலம் மாவட்டத்தில் மக்கள் பிரதி கலந்து கொண்டு இந்த அரசு விழா திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கிற பாகுபாடு இல்லாமல் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழ்நாடு அரசியல் சாசனத்தில் இருக்கின்றது. அதை சேலம் மாவட்டத்தில் இந்த அரசு அதிகாரிகள் எங்களை எல்லாம் அழைத்து இந்த அரசு விழாவில் கலந்து கொண்டு மக்கள் சேவையில் நீங்களும் நீங்க ஈடுபட்டு மக்கள் வளர்ச்சியில் பாடுபட வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். அந்த திட்டம் தான்.
அதற்காக உங்களுடைய துறையின் சார்பிலே ஒரு ஐம்பது கோடியை சேலம் மேற்கு தொகுதியில் சிறப்பு நிதியாக ஒதுக்க வேண்டும். என்ன காரணம்னா, நீங்க கேட்ட சட்டமன்றத்திலே விளையாட்டு வீரர்களுக்கு, சேலம் மாவட்டத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு சில பேருக்கு பரிசு தொகை வழங்க வேண்டும் என்று அது விட்டு போச்சு. உங்களிடத்தில் நான் வந்து கேட்டேன், நீங்க அந்த ஐந்து விளையாட்டு வீரர்களுக்கு நிதி.
இப்ப எங்கள்கிட்ட சொல்லுது, அது பே போட்டா ஒண்ணு இருக்கு, பேர் ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் கூட அதை கரெக்டா நான் காட்டவா? குரூப் உனக்கு அனுப்பி விட்ட குரூப்பை காட்டவா? அவங்க அவங்க இதுக்கு நேரம் வேற ஒண்ணும் இல்லாததெல்லாம் கரெக்ட்.
அப்படித்தான் நாங்களும் சண்டை விட்டு வந்துட்டு வந்தோம்.
முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல முன்னாடி மூணு வருஷம் விட்டுட்டு உட்காருங்கன்னு சொல்லுங்க.
இப்ப நம்ம மூணு பெஞ்சை தான் கிளப்புனாங்க, இருக்கவங்க உட்கார்ந்து நான் அப்பயே சொன்னேன், நம்ம முன்னாடி போனாதான் நம்ம பின்னாடி விரட்டினாங்க கடைசியில.
நம்ம முன்னாடி போனது தப்பு. நம்ம முன்னாடி போனது கொஞ்ச நாள் இந்த பிள்ளைங்க உட்காந்து இது பண்ற அதெல்லாம் கேட்கணும்.
ஆஹ் அவங்கதான் நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. ஒருத்தருக்கு யாருக்குமே கிடையாதுங்க. நம்ம இது சௌரியாரத்துல மட்டும்தான் வந்திருக்கு, யாருக்குமே கிடையாது.
ஆஹ் முள்ளமேடு பஞ்சாயத்துல யாருக்குமே இல்ல. என்ன அந்த பிள்ளை பொறுப்பா என்னன்னு இது பண்ணுது?
சௌரியாரத்துல மட்டும்தான் இருக்குது.
எப்படி பொறுப்பா வாங்கி அவங்க கொண்டு அந்த பிள்ளை எதுக்கு கூட்டிட்டு வந்தாங்க?
இல்ல ஒருத்தனுக்காவது வேணாமா, ஒரு பத்து பேருக்கு பதினஞ்சு பேருக்கு வேணாம்.
ஆ ஏழு ஆறு மணிக்கு அந்த ஏழு மணிக்கெல்லாம் வண்டி வர சொல்லி எங்க ஊருக்குள்ள வண்டி விட சொன்னோம்.
ஏழு மணிக்கெல்லாம் நாங்களாம் சாப்பிடவே இல்லக்கா.
ஊருக்குள்ள வண்டி விட சொன்னதுக்கு ஊருக்குள்ளையும் விட மாட்டோம்னு
எங்க சின்ன மலைக்கு இங்க செல்லுமலை நீங்க பாக்க எங்களுக்கே தனியா ஒரு பஸ் வரும், வண்டி வரும்.
இல்ல என்னன்னு கேக்குறேன். வேனை கொண்டாந்து நம்பிட்டு நின்றுக்கிட்டு சௌரியாபுரத்துல பிள்ளைய பூரா நின்றுக்கிட்டு
சரிங்க, அங்க போய்
அக்கா ஏன்க்கா நீங்கள் முடியறதுக்குள்ள கிளம்புறிய? முடியறதுக்குள்ள
முடிவுகள் அவசரம். எங்க ஊர்ல கோயில்
எங்களுக்கு பசிக்குதுங்கிற ஒரு ஹோட்டல் கூட இல்லை. நாங்க என்ன பண்றது? நான்லாம் ஒரு வாரமா ஆஸ்பத்திரியில இருந்து தலைவிங்கிறனால வர சொன்னாங்க.
அப்போ வாங்கிட்டீங்களா நீங்கள்?
இல்ல எங்க கொடுக்க, நாங்க போய் அதுக்கு எங்க போய் கேட்கறது? இது முடியாம கொடுக்க மாட்டாங்க. ஃபிக்ஸ் மாதிரி வந்து ஒரு வாரம் ஐசில இருந்தோம்.
அந்த பொறுப்பாளர்கிட்ட கேளுங்கக்கா.
தலைவியில அந்த பிள்ளை எங்களை கண்டுக்கிறவே மாட்டேங்குது. வர சொல்லிட்டு தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு ஒண்ணும் நாங்க யாரும் இங்க உள்ளவங்கள தப்பு சொல்ல, நம்மள கூட்டியாந்தவங்க மேலதான் தப்பு.
அவங்க தான் நமக்கு இது, நம்ம யாரும் நமக்கு இல்லை, அவங்க தான் நம்ம கரெக்டா இருக்கு.
ஆஹ்
அண்ணா எங்கே இருக்கியா?
அந்த பிள்ளை கரெக்டா இருக்கணும்ல. நம்ம இந்த பஞ்சாயத்து கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அது சரியில்லை, அவங்க சரியில்லை.
இல்லம்மா நமக்கெல்லாம் ஐடி ப்ரூஃப் இல்ல, இப்படி இங்கிட்டு உட்காருங்கன்னு சொன்னா நம்ம உட்காந்துட போறோம். முன்னாடி ஏன் போய் உட்கார சாப்பாடு நல்லா இல்லை.
அவங்க சாப்பாடு வாங்கி நமக்கு வந்து எவ்வளோ ஒருத்தர்
அந்த பிள்ளையெல்லாம் நான் பொறுப்பெடுத்து இது பண்ணணும்.
என்ன போச்சு வாங்கி
எனக்கெல்லாம் மாத்திரை போட்டுக்க, அதனாலதான் எனக்கு நிற்கவும் முடியல, மயக்கம்.
இப்ப அவங்க வண்டிக்கு தான் சாப்பாடுலாம் வாங்கி வச்சிருக்காங்க.
அக்கா இன்னும் கொடுக்கவே இல்லையா? கிளம்புறியா? வாங்கிட்டீங்களா? இல்லை உங்களுக்கு டோக்கன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆரம்பிக்கல, அதுக்கெல்லாம் போறியா? அக்கா அந்த ஓரத்தில் இருக்குக்கா, உட்காருங்கக்கா. இந்த ஓரத்தில் இடம் இருக்கு. ஆ கீழே உட்காந்துருந்தீங்களா? இல்லைக்கா இந்த சைடில் இருக்குக்கா, உட்காருங்கக்கா.
என்ன போனு?